ஸ்ரீதேவி அமிர்தோத்பூதா கமலாச்சந்திர சோபனா விஷ்ணுபத்னி வைஷ்ணவி ச பராரோகா ச சார்கிணி ஹரிப்ரியா தேவதேவி மகாலட்சுமி ச சுந்தரி துவாதச நாமான்னுட்டு பேர். லக்ஷ்மி வாணி நிஷேவிதாயை நமஹ. எங்க லலிதா திரிபுரசுந்தரி லக்ஷ்மி வாணி சசாமர ரமாவாணி லலிதா சகஸ்ரநாமம். இந்த லக்ஷ்மி 12 நாமத்தோடு இருக்காளோ இல்லையோ, 12 நாமத்தோடு இருக்கும்போது இந்த 12 நாமத்தில் கமலா அப்படிங்கிற நாமத்துக்கு ஒரு பலன், ஸ்ரீதேவி அப்படிங்கிறதுக்கு ஒரு பலன், நிதிகளை மாத்திரம் கொடுக்கறது ஒரு லக்ஷ்மி, ரத்தனங்களை மாத்திரம் கொடுக்கறது ஒரு லக்ஷ்மி. அமிர்தோத்பூதான்னு சொன்னாக்கா அந்த இடத்துல தன வருஷம், தனம் வர்ஷய வர்ஷய சுவாகான்னு சொல்கிற மாதிரி தனம். அமிர்தோத்பூதா சொன்னாலே போதும், அங்கே வந்து என்னென்ன தனம் வந்துடும். எல்லாருக்கும் போட்ட பணம் வராது, கொடுத்த பணம் வராது, பணமே வராது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த துவாதச நாமாவை சொல்லும்போது வந்துடுது. இந்த துவாதச நாமாவை சொல்லலைன்னா கூட இந்த லலிதா திரிசதி சொன்னேனோ இல்லையோ, இந்த லலிதா திரிசதி என்னவா ராமநாமா சொன்ன பலன் இந்த லலிதா திரிசதியில் கிடைக்கிறது.